arunagirinathar வராராம் முருகனிடத்துல. பெரிய பிரச்சனை அவருக்கு வாழ்க்கையில. எல்லா சோகங்களையும் சிரமங்களையும் அனுபவித்த arunagirinathar கடைசியாக முருகனிடத்தில் சரணடைந்த பொழுது முருகனிடத்திலிருந்து அருணகிரியாருக்கு கிடைத்த இரண்டு மந்திர சொற்கள் என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரிந்திருக்கும், நினைவுபடுத்துகிறேன். சொல் அற சும்மா இரு, சொல் அற சும்மா இரு. நான் இதை வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு விஷயம் தெரிகிறது. என்னுடைய தாயார் எனக்கு சொன்னாங்க, எது ஆன்மீகம், எது கடவுள் பக்தி. ஒரு இறை நேச செல்வர் தன்னுடைய வழியில் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது தண்ணி இல்லாம தவிக்கிறார். தவித்த அந்த இறை நேச செல்வர் இறைவனிடத்தில் கேட்கிறார், ஒரு கிணறு கூடவா காட்ட மாட்ட? கொஞ்ச நேரம் உட்கார்ந்த உடனே கிணறு தெரிஞ்சிருக்கு. நேரா போய் உள்ள பார்த்தா இத்துணூண்டு இருக்கு தண்ணி. தன்னுடைய ஆடை எல்லாம் அவிழ்த்து அதுக்குள்ள போட்டு உள்ள இருந்து எடுத்து புழிஞ்சு குடிச்சிட்டு அங்க சுத்தி பண்ணிட்டு தொழுதுட்டார். தொழுதுட்டு இளைப்பாறிட்டு இருக்கும்போது ஒரு மான் கூட்டம் வந்துதான். என் தாயார் இதை எனக்கு சொன்ன பொழுது எனக்கு வயது பதிமூன்று. ஒரு மான் கூட்டம் வந்ததா. மான் கூட்டம் வந்து அந்த இதை பார்த்திருக்கு, கேணிய. இந்த கஞ்சலரிசுங்கிற இந்த இறைநேச செல்வர் கொஞ்சம் புரண்டு படுத்து தன்னை மறைத்து கொண்டார், இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு. மறைச்சிக்கிட்ட உடனே அந்த மான் கூட்டத்துல ஒரு தலைவன் வந்து முன்னால நின்று இப்படி பார்த்தான். நான் மேல பார்த்துட்டு இப்படி கீழே பார்த்திருக்கான், தண்ணி மேல வந்திருக்கு. எல்லா மானும் குடிச்சிருச்சான். குடிச்சிட்டு போன உடனே இந்த இறைநேச செல்வருக்கு கோபம். நேரா போய் இறைவன் கிட்ட பேசுறார் தொழுகையில. நாற்பத்தஞ்சு வருஷமா உனக்கு சேவை செய்யற, நான் கேட்டேன், ஆனா நீ என்ன தந்த? கிணத்தை காட்டின, அதுக்கு மட்டும் தண்ணி கொடுத்த. அப்பொழுது இறைவனிடமிருந்து செய்தி வந்தது, நீ கிணற்றை காட்டச் சொன்னாய், பேசினாய், தந்தேன். அது என்னிடத்தில் பார்த்து என் துயர் உனக்கு தெரியும் இல்லையா என்றது. அதன் துயரை அறிந்து கொண்டு அதற்கு நான் தண்ணீர் கொடுத்தேன். சொல்லார சும்மா இரு, சொல்லற்று சும்மா இருத்தல். அப்பொழுதுதான் எனக்கு பெரிய மந்திர சொல் எனக்கு புரிந்தது. வேலுண்டு வேலுண்டு அப்படின்னா நம்ம தெரிஞ்சதை சொல்லுவோம். வேல் இருந்தால் என்ன இல்லை, வினை இல்லைன்னா என்ன அர்த்தம்? தீமைகள் நம்மை, அதான் தீமை நம்மை, அது இல்ல அர்த்தம். அர்த்தம் என்ன தெரியுமா? வேல் இருக்குல்ல, சும்மா வினையற்று இரு, அது அந்த வேலையை பார்த்துக்கோ.